எல்லாம் கலெக்டர் ஆஃபீஸ் தான் 50 கிலோமீட்டர் நிற்கிறோம். நீங்க வாங்க, இல்லாம போனா நல்லா இருக்காது. நீங்க வாங்க, உடனே வாங்க.
காரைக்கால் வருவாய்த்துறை வேட்டைக்கார தெரு என்ற கிளைப்பகுதியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சாலை வசதியுமே இல்லாத, சாலை வசதியும் இல்லாமல் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வந்தோம். ஆனால் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு மழையினால் பாதிக்கப்பட்டு உடனடியாக கிராம மக்கள் எல்லாரும் சேர்ந்து சாலை மறியல் செய்த பிறகு அதை தாசில்தார் தலைமையில் ஒரு குழு அமைத்து உடனடியாக அந்த ஜல்லி போட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. தொடர்ந்து 2 வருஷம் ஆகியும் கிட்டத்தட்ட அமைச்சர்கிட்ட ஒரு 2 முறை முறையிட்டு இது சம்பந்தமாக பேசியிருந்தோம். அந்த அமைச்சர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து இந்த புதுசாக கலெக்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்கள சந்தித்து ஒரு மனு கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மனு கொடுத்து எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க, இந்த மாவட்ட கலெக்டர் அவர்கள் வந்து கோரிக்கையை நிறைவேற்றுவாங்க. நாங்கள் வந்து உங்களோட பேசி.